வணக்கம் நண்பர்களே. எல்லாத்துடைய அல்டிமேட் கோலே பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம பணத்தை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. பணம் நம்மளை தேடி வர்றதுக்கு நம்மளை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்துல தான் இந்த சேஞ்சஸ் நடக்குது. நீங்க பணத்தை கண்டிப்பா துரத்துனீங்கன்னா பணம் உங்ககிட்ட சிக்கவே சிக்காது. பணம் உங்ககிட்ட வரவழைக்கிறதுக்கான சில ஸ்ட்ராட்டஜிஸும் டெக்னிக்ஸும் சீக்ரெட்ஸும் இருக்கு. ஸோ இதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பணம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன அப்படின்றது தான் இந்த கம்யூனிட்டியில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த கம்யூனிட்டி யார் யாரெல்லாம் இந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கலான்ற சில லிஸ்ட் சொல்றேன். அவங்க மட்டும் இந்த கம்யூனிட்டியில நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. இதை தவிர டைம் பாஸரோ அல்லது இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களோ தயவு செய்து இந்த குரூப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா எந்த நோக்கத்துக்காக ஒருத்தவங்க வராங்களோ அந்த நோக்கத்துக்கான சொல்யூஷன்ஸ் மட்டும் நம்ம உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாத பீப்புள் நீங்க உள்ள வரீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தேவையில்லாத டைம் வேஸ்ட், கண் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இதை தவிர நான் சொல்ற இந்த கீழே இருக்க கேட்டகரியில இருக்க பீப்புள் நீங்க இருந்தா கண்டிப்பா இந்த கம்யூனிட்டி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது 100% நான் நம்புறேன். ஸோ இந்த கம்யூனிட்டி யாரா இருக்கலாம் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே ஒரு ஒர்க் பண்ற ஒரு பர்சனா இருக்கலாம், ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்க ஒரு ஜாப் போற ஒரு பர்சனா இருக்கலாம். உங்களுடைய வருமானம் எனக்கு குறைவா இருக்கு, எனக்கு இன்னொரு செகண்டரி இன்கம்மை ஜென்ரேட் பண்றதுக்கான ஒரு சோர்ஸை நான் பார்த்துட்டு இருக்கேன், அது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தா கண்டிப்பா நான் யூஸ் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், அந்த மாதிரி பீப்புளா இருக்கீங்க. அதாவது எக்ஸ்ட்ரா இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கின்ற பீப்புள். ரெண்டாவது, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், ஏன்னா மீதி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு மீதி டைம்ல நான் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஸோ அந்த ஃப்ரீ டைம்ல என்னால் ஏதாவது இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அப்படி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை இந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத, சில டைம் கன்வீனியன்ட் இல்லாத, இல்லை ஒரு ஃபேமிலி ப்ராப்ளத்தினால நான் ஒர்க் போகிறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோ ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோ எனக்கு இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் எந்த கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஆல்ரெடி ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க பர்சனாக இருக்கீங்க, அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ப்ராஃபிட்ஸ் உங்களுக்கு வரல, ஸோ அந்த பணம் உங்களுக்கு பத்தல, அந்த கடையில் இருந்துக்கிட்டே நான் வந்து வியாபாரத்தை பார்த்துக்கிட்டே என்னுடைய கிடைக்கக்கூடிய ஒரு 1 or 2 ஹவர்ஸில் நான் வந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பர்சனாக நீங்கள் இருக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இது வரைக்கும் நீங்கள் ஜாப்பு பிஸ்னஸ் எதுவுமே போகல, பட் ஆனால் எனக்கு கிடைக்கிற மீதி டைமில் எனக்கு ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணி அந்த இன்கம்ல என்னோட எஜுகேஷனையும் நான் பார்த்துக்கணும், பர்சனல் என்னோட செல்ஃபும் பண்ணிக்கணும், என் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பர்சனாக இருந்தால் நீங்களும் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது நான் வந்து ஒர்க் பண்ணிட்டேன், ரிட்டையர் ஆகிட்டேன், ஜாப்ல இருந்து வெளியே வந்துட்டேன், இனிமே வந்து எக்ஸ்ட்ரா என்கிட்ட வந்து பெரிய பணம் எதுவும் இல்லை, நான் பெருசாக சம்பாதிக்கும் போது பெருசாக என்னால் சேர்த்து வைக்க முடியல, ஸோ எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, பேரன் பேத்திகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும், என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸும் வரும், அதையும் நான் பார்த்துக்கணும். ஸோ அதனால் ஒரு அடிஷ்னல் இன்கமோ அல்லது வேறு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி பர்சனும் நீங்கள் இதில் இணைஞ்சிக்கலாம். ஸோ நீங்கள் பார்ட் டைமராக இருக்கலாம், ஃபுல் டைமராக இருக்கலாம், ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஒர்க் பண்ணுற பர்சனாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற பர்சனாக இருக்கலாம். ஸோ உங்களுடைய end of the goal making money, இந்த மணியை மேக் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன அப்படின்ற ஒவ்வொருத்துக்கும் நான் சொல்றது எல்லாத்துக்கும் ஒரே கான்செப்ட்லாம் கிடையாதுங்க. இது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்குறவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்குறவங்களுக்கு job opportunity. So self made business freelancer மாதிரி நானுடைய கான்செப்ட் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற பர்சனும் நீங்கள் வரலாம். ஸோ எனக்கு வந்து பிஸ்னஸ் ஆல்ரெடி இருக்குது, இந்த பிஸ்னஸ் நான் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலியமாக இந்த பிஸ்னஸை நான் வந்து நானாக க்ரோத் பண்ணுறதுக்கு எனக்கு சில டெக்னிக்ஸ் எனக்கு வேணும், இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் அந்த குரூப் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு பர்சனாகவோ அல்லது ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுற ஒரு பர்சனாகவோ அல்லது உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கணும், ஃபேமிலிக்கு தேவையான ஒரு ப்ராஃபிட்ஸ் கொடுக்கணும், ஒரு வெல்த்தை கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கேட்டகரி பீப்புள் மட்டும் இந்த கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ஸோ இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்க சில பேர்த்த நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம், அவங்கள இன்வைட் பண்ணுறோம். இந்த கம்யூனிட்டியில் சில விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிஸை நாங்கள் பேச வைக்க போகிறோம். இந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணுறதுனால அவங்க கொடுக்குற இன்புட்ஸ் எடுத்துக்கிட்டு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி ஸோ நீங்களும் ஒரு வெல்த்தி லைஃப் ஸ்டைலில் ஒரு போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதுக்கான பேஸ் ஒர்க்கு அப்படின்னா இந்த FINGYAN Academy இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஃபியூச்சரில் இந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ட்ரி ஃபீஸாகவே 99 rupees entry பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் ஜஸ்ட் now இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை ஃப்ரீ பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ மேக்ஸிமம் ஒரு லிமிடெட் பீப்புள்ஸ்க்கு மட்டுமே நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த பீப்புள் வந்த பிறகு இந்த ஸ்லாட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். இதன் பிறகு பெய்டு பீப்புள் மட்டுமே இந்த குரூப்பில் உள்ள வருவாங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்படின்ற அடிப்படையில் முதல்ல யார் யாரெல்லாம் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கான எஜுகேஷன் கொடுக்கறது மட்டும்தாங்க எங்களுடைய நோக்கம். இந்த எஜுகேஷன் எடுத்துக்கிட்டு நீங்களும் எண்ட் ஆஃப் the டே வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணணும், நீங்கள் உங்கள் ஃபேமிலியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை ஒருத்தரும் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பீப்புளுக்கும் எவ்வளோ அவசியமானங்கிறத இந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ண பிறகு உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுமோ இல்லை இதுக்கான ஃபீஸோ எதுவுமே கிடையாது. ஸோ இது full and full 100% education நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. இதில் இருக்கிற விஷயத்தை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க, கற்றுக்கிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. நீங்களும் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலில் லீட் பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய நோக்கம். ஸோ அதுக்காக இந்த FINGYAN Academy service பண்ணுது. ஸோ இதை தவிர்த்து மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. உடனே இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸை நம்ம இனிமேல் நேரில் சந்திப்போம், அடுத்த மீட்டிங்கில் சந்திப்போம். Thank you.